நற்பவி யோகிராம் சுரத்குமார். மதிப்பிற்குரிய எனது பெற்றோர்களுக்கும் வணக்கத்திற்குரிய எனது ஆசான்களுக்கும் எங்கும் நிறைந்திருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் என் பணிவான வணக்கம். நற்பவி. சுக்கிரஹோரை பூஜைகள் நிறைய சொல்லியிருக்கோம். நிலைவாசல் பூஜை சொல்லியிருக்கோம், சுக்கிரஹோரையில் உப்பு தீபம் சொல்லியிருக்கோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாலுமே நிறைய பேர் இன்றைக்கி ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்குங்க. நான் கொடுக்குற நம்பர்ஸ் எழுதுறீங்க, நல்ல நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணி நல்லா நீங்கள் இருக்கும்போது அடுத்தடுத்து நீங்கள் அடுத்து வளர்ச்சியை நோக்கி போகணுங்கிறதுக்காக இன்றைக்கி சொல்கிற இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம வந்து உப்பு தீபம் ஏற்கனவே ஏற்றிட்டு இருக்கோம். ஒரு சின்னதாக ஒரு மண் பிளேட்டு மாதிரி வாங்கிட்டு, மண்ணில் ஒரு சின்ன தட்டு மாதிரி வாங்கி அதில் கல் உப்பு போட்டு அதுக்கு மேலே மண்ணகல்ல நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு உப்பு தீபம் ஏற்றுங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதில் ஒரு சின்ன மாற்றம், அதுக்கு அடுத்த லெவல் போகிறோம். இப்போ நம்ம அந்த உப்பு தீபத்தில் ஜவ்வாது பொடி அப்படின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் அல்லது பூஜா ஸ்டோர்லாம் சின்ன கண்ணாடி பாட்டிலில் இருக்கும் ஜவ்வாது பொடி. அந்த ஜவ்வாது பொடியை அந்த எண்ணெயில் கொஞ்சம் போட்டுருங்க. அது போலவே அந்த திரியில் நம்ம வந்து உப்பு தீபத்துக்கு ஏற்றுற அந்த திரியில் ஜவ்வாது கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் நனைச்சி அதில் போட்டு ஏற்றுங்க. இது வந்து பண வரவை மிகைப்படுத்தி அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு காந்தம் போல் செயல்படும். இப்போ இந்த ஜவ்வாது பவுடர் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை, பாசிட்டிவ் வைப்ரேஷனை, ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இது ஏற்றி பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு, நல்ல நறுமணத்தோட இது எரிய எரியவே நம்ம வீட்டில் வந்து வீட்டோட ஆறா வந்து சேஞ்ச் ஆகிறத நீங்கள் பார்க்க முடியும். எண்ணெயில் டைமண்ட் கல்கண்டு போட்டுருங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்க, ஒரு சிட்டிகை ஜவ்வாது பவுட்ரு போடுங்க. அந்த திரியிலையும் ஜவ்வாது பவுட்ரு தடவி தீபம் ஏற்றுங்க. நிச்சயமாக ஒரு பெரிய பொருளாதாரத்தை மாற்றத்தை பார்ப்பீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.